ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு யாராவது ட்ராவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லடாக்கு காஷ்மீர்லாம் போயிட்டு டென்ட் அடிச்சு தங்குவாங்களே, அவங்களுக்கு வந்து மறக்காமல் இதை வந்து சென்ட் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். வாங்க அந்த ரீல்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டென்ட் அடிச்சு பார்த்து ஏய் என்ன எட்டி பார்த்துச்சுப்பா, ஐயோ சிங்கம், கடவுளே சித்தப்போ நீங்கள் எங்க இங்கே, அந்த மாதிரி தான் இந்த சம்பவம்.
யாருது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
மறக்காமல் சென்ட் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து யூஸ் ஆகும். ஏன்னா அவங்க ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். எருமாடு கிள்ளி சாப்பிடுது. என்னங்க உடஞ்சி போச்சு, நடிக்குதா? மறுபடியும் சைலண்ட் ஆயிடுச்சு. என்ன சொல்கிறது ஒன்றுமே புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலான கண்டென்ட்டு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி கரை சாரி விநாயகர் சதுர்த்தி கரைக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம கொண்டாட பீச்சில் பார்த்தீங்கன்னா காலே வைக்க முடியாது, எல்லாம் ஓடுறானுங்க, கால் சுடுது சுடுதுன்னு ஓடுறானுங்க பாருங்க.
ஐயோ கோலுடைவோ யாரா வாராங்க அவரு.
கடவுளே கடவுளே, ஓ ஒருத்தன் கூட செப்பல் போடலப்பா, எல்லாம் பேரும் கதறானுங்க, பத்தி காலை வைக்க முடியல. அடுத்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. எப்படியே சொல்கிறது, மாடு மேய்க்கிறவங்கன்னு வந்து ரொம்ப தப்பாக சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இவ்வளோ திறமை இருக்குன்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கலாம். வாங்க அந்த வீடியோ பார்க்கலாம்.
ஓம் அர்க விநாயகா, துர்கா விநாயகா, ஸ்ரீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா.
ஆனால் வாய்ப்பு எப்படி சொல்கிறது, வாய்ப்பாடு கூட எனக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனால் இவ்வளோ பாட்டு பாடுறான். சூப்பர் சூப்பர் தம்பி. காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா மக்கள் பார்த்தா நம்மளுக்குன்னா வந்தது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு அப்படியே ஒதுங்கி நின்று பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து சரியான எப்படி சொல்கிறது ரிவெஞ்சி. பாருங்கள், கார் ஒன்று தெரிச்சு ஓடிட்டானுங்க. எப்படி அந்த வண்டி பற்றிட்டு ஓடுது? ஓ, மேம்பாலத்திலேருந்து அது பள்ளத்தை நோக்கி போகுது, அதான் அப்படி கிராவிட்டி மூலிமா ஓடுதுன்னு நினைக்கிறேன். ஆளுங்க எல்லாம் ஓட்டானுங்க பயந்துட்டு. அதை ஃபஸ்ட்டே ஒரு எப்படி சொல்கிறது தண்ணி ஊற்றி அமைச்சு ஃபயர் இன்ஜருக்கு கால் பண்ணியிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா? நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பெட்ரோல் போடுவீங்களே, பெட்ரோல் பங்க் போடும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் வரதுக்கு முன்னாடி மீட்ரு ஓட ஆரம்பிச்சிடுது. ஒரு கிட்டத்தட்ட நாற்பது ரூபாய்க்கு அப்புறம் தான் வந்து பெட்ரோலே வர ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டருக்கு நாற்பது ரூபா பெட்ரோல் அடிக்கிறாங்க. ஜாக்கிரதையாக இருங்க மக்களே, ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் ஒருத்தர் ட்ரெண்ட் ஆகிட்டு வராரு. செம காமெடியாக இருக்குது. அவர் பேர் பார்த்தீங்கன்னா நான் சொல்ல விரும்பலை, நீங்களே இப்போ
வண்டிக்கு தேவைப்படுமா அது? ஜலதோஷம் முடிச்சு அதுக்கு தடவிக்குவாங்களா?
அப்பப்போ வேணா அப்பப்போ மூக்கு போட்டுக்குவாரு.
இப்போ இல்லைப்பா, நம்மளுக்கு ஜலதோஷம் முடிச்சா மூக்கு பொடி போடுறோம்.
பொடி
அண்ணா இது என்னண்ணா இப்படி இருக்குது?
ஆ, அந்த மாதிரி தான்.
இல்லை, மூக்கு பொடி தான் வண்டிக்கு. வண்டி கொஞ்சம் மழை காலம் இல்லைப்பா, அதனால் மூக்கு பொடி போட்டுருக்காங்க வண்டியிலே.
ஆ,
அது போ
அதுக்குன்னு என்ன இப்படி இருக்குது?
மூக்குப்பொடி மெக்கானிக், மூக்குப்பொடி மெக்கானிக்.
ஆமாப்பா, ஒரிஜினல் கம்பெனி இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக பேசுகிறாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பைக் வச்சுட்டு எப்படி சொல்கிறது ஃபன் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட செல்ஃபோனு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கால்லாம் வருமா, கடன் எப்படி சொல்கிறது, கடன் கொடுத்தவங்க ஃபோன் பண்ணால் இந்த பக்கம் லைட் எரியும், ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணால் அந்த பக்கம் லைட் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ட்ரெண்ட் ஆகிட்டு வர பயங்கரமாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது வந்து உங்கள் விருப்பம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. ஓகே கேஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.